இந்த இடத்துல சுற்றி தண்ணி நிற்கிது. இந்த ரெண்டு எறும்பும் எப்படியாவது வெளியில் வரணுன்ட்டு முயற்சி பண்ணுது. இங்கே இருக்கிற அந்த எறும்பும் ஓடுது, ஓடியாது. இப்போ அந்த மாதிரி நம்ம லைஃப்லேயும் நிறைய பேர் இருப்போம். இப்போ அதுக்கு யார் நம்மளை யாராவது கை தூக்கி விட மாட்டோமான்னு காத்துன்னு இருப்போம். இப்போ ஒரு எறும்பு ஏறி வந்துச்சு, அதை எடுத்து பாதுகாப்பாக விட்டாச்சு. இப்போ அந்த எறும்பு சந்தோஷமாக பறந்து போகுது. இப்போ அடுத்த எறும்பும் இப்போ ஏறிடுச்சு பாருங்க. இப்போ இதையும் அந்த எறும்பு கூடயே விட்டுட்டேன். இப்போ இந்த எறும்பும் சந்தோஷமாக போகுது.